கடந்த இரண்டு நாட்களாவே வந்து தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்களை வந்து பார்த்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு எழுபது இடங்களையும் துணை முதல்வர் பதவியையுமே நாங்க வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாவேகால இருந்து ஒரு பொய்யான ஒரு செய்தியுமே வந்து இந்த இரண்டு நாட்களுக்குள்ள பரவி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் தன்னுடைய இரண்டாவது மாநாட்டை தமிழக வெற்றி கழகம் மதுரை மாவட்டம் பராபத்தி அப்படிங்கிற கிராமத்துல ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நடத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் மக்கள் வந்து அந்த மாநாட்டுல கூடியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஆஹ் இந்நிலையில மாநாட்டுல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு பேசினது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாவே வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பல அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும், பல அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், அதற்கு வந்து தங்களுடைய விமர்சனங்களையும் கண்டனங்களையுமே தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது ஒரு நாற்பது வருஷம் அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல்வாதியை வந்து இப்படி ஆஹ் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டு மேடையில வந்து பேசினது ஒரு ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்லியிருந்தாங்க. ஆஹ் ஒரு சிலர் வந்து ஆஹ் விஜய் அவர்களுடைய பேச்சுல முதிர்ச்சி இல்லை, ஆஹ் அவரு வந்து ஒரு அரசியல் ஆழம் இல்லாம வந்து பேசியிருக்கிறாரு, அவருடைய உரையை நிகழ்த்தி இருக்கிறாரு, அவர் இன்னும் நிறைய கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுமே வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து தங்களோட விமர்சனத்தையுமே வச்சிருந்தாங்க. இதற்கு ஊடக்குள்ளதான் ஆஹ் விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தினதா ஒரு செய்தியுமே வந்து பரவிட்டு இருந்திருக்கு. இதுக்கு காங்கிரசும் சரி திமுகவும் சரி மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த தகவல் வந்து பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதோட விஜய் அவர்கள் ராகுல் காந்தியை சந்திக்கிறதுக்கு தீவிரமா முயற்சி செஞ்சதாகவும், ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி அவர்கள் வந்து தங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் கிட்ட இதை பத்தின ஒரு ஆலோசனை மேற்கொண்ட போது ஆஹ் அது சரி வராது, இந்த அதாவது ஒரு சின்ன சின்ன கட்சிகள் கூட விஜய் அவர்களோட கட்சியில இணையறதுக்கு யோசிக்கக்கூடிய இந்த தருணத்துல இப்படி ஒரு சந்திப்பு நிகழ்றது வந்து ஒரு ஆஹ் தவறான கண்ணோட்டங்களை வந்து வெளியே ஏற்படுத்திரும், அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுனால ராகுல் காந்தி அவர்கள் வந்து விஜய் சந்திக்கிறதுக்கு வந்து இப்போதைக்கு மறுப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. அவங்கள சந்திக்கிறத பத்தின எந்த ஒரு அப்டேட்ஸையுமே வந்து இப்போ வரைக்கும் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் காங்கிரஸ் உடைய தமிழக தலைவர் ஆஹ் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஆஹ் மேடை பேச்சுல வந்து கண்ணியத்தோட பேசணும், ஆஹ் கண்ணியம் இருக்கணும் உங்களுடைய மேடை பேச்சுகள்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. நடிகர் விஜயகாந்த் ஆஹ் அரசியலுக்குள்ள வந்து ஆஹ் பத்து சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை வந்து பெற்றாரு தான். ஆனா இப்போ அவருடைய கட்சி எந்த நிலைமையில இருக்குது, ஆஹ் அதனால அரசியல் கட்சிகள் வரும் போகும், ஆனா காங்கிரஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி, நாங்க வந்து ஒரு வலிமையான கட்சி, ஏன்னா எங்களுடைய கொள்கை வந்து ஒரு பலமான கொள்கையா இருக்குது. அதோட எங்களுடைய அரசியல் எதிரி வந்து பாஜகவும் ஆர் எஸ் எஸ் தான், ஆனா அவங்கள கூட வந்து நாங்க நாகரீகமா தான் விமர்சனம் செய்வோம், அதனால நாகரீகமாக வந்து மேடையில வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தையுமே முன் வச்சிருந்தாரு. இரண்டு மாதங்களுக்கு முன்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள ஒரு மிகப்பெரிய கட்சி ஒண்ணு எங்க கூட இணைய போகுது, எங்க கட்சியோட வந்து கூட்டணி போட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில எந்த ஒரு கட்சியுமே வந்து அதிமுக கூட இணையிற நிலைமையில இல்ல. ஏன்னா விஜய் அவர்கள் தன்னுடைய மாநாட்டுல அதிமுகவை பற்றி விமர்சனம் வச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஆஹ் எம்ஜிஆர் அவர்கள் வைத்திருந்த கொள்கையை வந்து அதிமுக முன்னெடுத்து போகல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தையும் வச்சிருந்தாங்க. இது மூலயமா வந்து ஆஹ் தவெக அதிமுகவோட இணையற மாதிரியா இல்ல அப்படிங்கிற ஒரு சூழல் தான் வந்து நம்மளுக்கு வெளிப்படையா தெரியுது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வந்து காங்கிரஸ் எப்படினாலும் அதிமுக கூட இணைய போறது கிடையாது. ஏன்னா அதிமுகக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டா இப்ப பிஜேபி வந்து கூட்டணியில வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் அப்போ காங்கிரஸ் வந்து உள்ள இணைய போறது கிடையாது. ஆஹ் நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், அவங்க வந்து ஆஹ் உள்ள இணைய போறது இல்லை அப்படின்னாலும் சமீபமா நடந்த கூட்டங்கள்ல வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் குறிப்பிட்டாங்க. அதாவது அதிமுகவோட இணையறதுக்கு வந்து எனக்கு ஆஹ் இணைய சொல்லி ஒரு சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சமீபமா நடந்த ஒரு சில கூட்டங்கள்ல அவரு இந்த விஷயத்த குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. இப்ப நடந்துட்டு இருக்கிற ஒரு சில கூட்டங்கள்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிபிஎம்மா இருக்கட்டும் விசிகாவா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து மாநாடுகளுக்கு வந்து மறுப்பு தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் எதுக்காக நீங்க திமுக கூட இருக்கிறீங்க, நீங்க வந்து எங்க கூட சேர்ந்தீங்க அப்படின்னா நாங்க வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் உங்களை அவ்வளவு தூரத்துக்கு மரியாதை செஞ்சு நாங்க வந்து எங்க கட்சியோட இணைச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாசூக்கா அவங்களுக்கு வந்து அழைப்பு வந்து விடுத்திருக்கிறாங்க. அதோட பிஜேபி வந்து இப்போ என்ன கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, எங்களோட டார்கெட் வந்து நூறு தொகுதி, நாங்க வந்து அந்த நூறு தொகுதியை அடையவும் செய்வோம், எங்களுக்கு எங்க கூட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து நாங்க அந்த தொகுதிகள்ல ஒரு சில தொகுதிகளை பிரிச்சுமே நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சமீபமா தென் மாவட்டத்துல இருக்கக்கூடிய முப்பது தொகுதிகள்ல வந்து பூத் மாநாடு வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு நெல்லை வந்த அமித்ஷா அவர்கள் வந்து பிஜேபியுடைய மாநில தலைவர் ஆஹ் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் சந்திச்சிருக்கிறாரு. முன்னாள் மாநில தலைவரா இருந்த அண்ணாமலையுமே சந்திச்சிருக்காங்க. இவங்க மூணு பேருக்கும் இடையில வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அந்த பேச்சுவார்த்தையில என்ன வந்து பேசியிருந்தாங்க அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய குறிப்பா கோவில் நகரங்களா இருக்கக்கூடிய ஒரு பதினாறு இடங்களை வந்து தேர்வு பண்ணி தங்களுடைய விருப்ப பட்டியலை வந்து ஆஹ் அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி கையில கொடுத்திருக்கிறாங்க. அந்த பதினாறு தொகுதிகள்லையுமே சொல்ல போனா அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா வந்து அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பதினாறு தொகுதிகளை வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்காங்க. அதுல இந்த ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், திருச்செந்தூர், திருத்தணி இந்த மாதிரியான கோவில் நகரங்களா வந்து செலக்ட் பண்ணி கொடுத்திருக்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா சமீபமா மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்திருந்தப்போ இவங்க குறிப்பிட்டிருக்க இந்த ஒரு சில இடங்கள்ல இருக்கக்கூடிய இடங்களுக்கு தான் வந்து மோடி அவர்கள் வந்து அஹ் பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்லயும் வந்து இந்த இந்த மாதிரி நகரங்களுக்கு வந்து அவருடைய பயணம் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும் வந்து ஒரு பதட்டத்துலதான் இருக்காங்க. எதுக்காக இந்த பதினாறு நகரங்கள் வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்துல இருக்காங்கன்னே சொல்லலாம். இத்தனை நாளா வந்து எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் செஞ்சுட்டு இருந்த பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா ஆகுறதுக்கு நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மொத்தமாவே வந்து மாத்தி அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேச தொடங்கி இருக்கிறாங்க. எங்களுடைய எங்களுடைய மூத்த தலைவர்கள் வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க, ஸோ அதனால அவங்களுக்கு நாங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படியாவது முதலமைச்சரா ஆக்குறதுக்கு எங்களுடைய தொண்டர்கள் எல்லாருமே வந்து எங்களுடைய முழு உழைப்பையுமே நாங்க போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரக்கூடிய கூட்டங்கள்ல வந்து அவர் பேசிட்டு இருக்கிறாருன்னே சொல்லலாம். இன்னும் ஏழே மாதத்துல வந்து தன்னுடைய சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்காக தமிழ்நாடு ஆயத்தமாக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில வந்து ஆஹ் இன்னும் எந்தெந்த கட்சிகள் வந்து கூட்டணி கட்சிகளா இணைய போகுது, ஆஹ் எந்தெந்த கட்சிகள் வந்து கூட்டணியில இருந்து வெளியே வெளியே வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா இப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் முறைக்குள்ள இந்த விருப்பப்பட்டியல் மூலமா ஒரு பதட்டம் நிலவுதுன்னு சொல்லலாம். ஆஹ் விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸோட இணையறதுக்கு, காங்கிரஸோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அந்த முயற்சியுமே வந்து ஒரு மாதிரி தோல்வி அடைஞ்சிட்டே இருக்குது. இன்னும் அவங்க வேற எதுவும் கூட்டணி கட்சிகள் ஆஹ் தன் தன்னை தன்னை வந்து இப்போ முதல்வர் வேட்பாளரா வந்து விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில வேற எதுவும் கட்சிகள் வந்து அவரோ அவர்களோட இணைவாங்களா, இல்ல அவங்க வேற எதுவும் கட்சிகளோட இணைய போறாங்களா, அல்லது அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் மூளைக்குள்ள வந்து எதுவும் விரிசல் ஏற்பட போகுதா அப்படிங்கிறத வந்து இந்த ஏழு மாதத்துல நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.